அப்புறம் அவங்க வந்து இது மாதிரி அவங்களும் ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல மரிக்க வேண்டியவங்க. அதுலேருந்து அவங்க இது மாதிரி வேலைக்கு போகிற இடத்துல ஒரு சகோதரி மூலமாக, வாங்கக்கா நீங்களும் உடம்பு சரியில்லாமல் இருக்க, அண்ணனும் நிறைய குடிகாராக இருக்கார், நான் சீக்கிரம் முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு உதவி செய்யணும். ரொம்ப பெரிய சாட்சிங்க அது. ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க சர்ச்சைக்கு போனாங்க. சர்ச்சைக்கு போனீங்கன்னா நாங்கள் எனக்கு சாராயம் குடிக்க காசு தருவீங்களான்னு கேட்டாங்க. தாரம் வாங்கன்னாங்க. ரொம்ப ம முடியாத கட்டத்துக்கு பக்கத்தில் எங்கள் எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஸ்ரீநகரில் ஒரு பாபுன்னு ஒரு ஆவிக்குரிய சபை, அங்கே போயிருந்தாங்க ஃபஸ்ட்டு. அங்கே போய் எப்போ முடியும், ஒம்பது மணிக்கு ஆரம்பிப்பாங்க, பதினோரு மணிக்கு முடிப்பாங்க, எப்போ முடி பத்து மணிக்கு கடை திறப்பாங்க. அந்த கணக்குலேயே நான் இருப்பேன். வேறு எந்த சிந்தனை எனக்கு பேசுகிறதா போகிறதா வரதா பாடுறதா ஆராதிக்கிறதா எனக்கு எதுவுமே தெரியாது. எப்போ முடிப்பாங்க எப்போ முடிப்பாங்க, ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரிங்கும் போது அப்பா முடிச்சுப்பான்னு சொல்லி அந்த ஒரு சந்தோஷம் வரும். அதில் தான் எனக்கு சந்தோஷமாக இருந்தேன். காசை வாங்குவேன், நீ அம்மா நீ இப்படியே வீட்டுக்கு போங்க, நான் அப்படியே கடைக்கு போகிறேன்ட்டு அப்படியே போயிடுவேன். திரும்பி வருவேன், அவங்க சமைச்சு சமைச்சு வச்சுருப்பாங்க, பார்ப்பாங்க சம்சாரமெல்லாம். வந்த உடனே சாப்பிடுவேன். அப்படியே அப்படியே அந்த அசைவாடி தான் வருவேன், அப்படியே ஒரு மாதிரியாக. எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போது ஒரு நாள் காசு தராமல் அவங்க சர்ச்சைக்கு போயிட்டாங்க. நான் ஏதோ வேலைக்கு வெளில போயிட்டேன், போயிட்டாங்க. எனக்கு கோபம் வந்துருச்சுங்க, ரொம்ப ஓவர் பயங்கரமான கோபம் வந்துச்சு. வீட்டை அப்படியே அடைச்சி ரெண்டு மெழுகுவர்த்தி, என்னது சாம்பிராணி புகை, சாம்பிராணி கடன் ஒரு அக்கா பூக்காரக்கா இருக்காங்க, பூ வாங்கிட்டு வந்து அவங்க நிறைய நிறைய பூவெல்லாம் அலங்கரித்து குத்து விளக்கு நல்ல விளக்கு எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சு அவங்க எப்போ அவங்க வருவாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். ரெண்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி கொளுத்தி வச்சேன். அவங்க உள்ளே வர்றதுக்கு நான் கதவை ஓப்பன் பண்ணுறது ஒரே புகை மட்டுமா வந்து ஆராதனைக்கு நடந்துச்சு எனக்கு. அவங்க ஆராய்ச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு இப்படிலாம் கொஞ்ச நாளைக்கு ஓடுனுச்சுங்க. நான் வந்து சாப்பிட்டு படுத்துருவேன். படுத்த பிறகு அவங்க என்ன செய்வாங்கன்னா, இரவில் பத்து மணிக்கு மேலே முழங்க முழங்காலே நிற்பாங்க. ஆண்டவரே என்னுடைய சுகமாக்குங்க, என் கணவரை மாற்றுங்க. இப்படி தான் அவங்களோட வேண்டுதலாக இருந்துச்சு. ரெண்டு வருஷம், கொஞ்ச நாள் இல்லை, ரெண்டு வருஷம். எனக்கு இந்த சந்தோஷமான நேரத்தில் என்னுடைய சாட்சி எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், வருத்தப்படாதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு ஜெபம் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறினேன். குடும்ப சூழ்நிலை வந்தது. மூன்று முறை எனக்கு உடலில் அட்டாக் ஆகி நரம்பு தளர்ச்சி ஆகி மயக்கம் வந்து மூச்சு திணறல் ஆகி ஒரு தடவை பெருந்துறை, ஒரு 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 வருஷம் tirupur, ஒரு வருஷம் சென்னை. இந்த மூன்று காரியத்திலையும் ரொம்ப மரண படுக்கையில் இருந்தேன். நான் உண்மையாக சொல்கிறேன், ஆண்டவருக்கு சோதனை. இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் எங்கள் பாஸ்டர் இருக்கணும். அது அவ்வளோ அப்படிப்பட்ட ஒரு வருத்தம். எந்த நேரத்தில் என்னோட விசாரிப்பாங்க, எனக்கு இது மாதிரி ஐயா இந்த மாதிரி அவருக்கு ரொம்ப முடியல, ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டுருன்னு சொன்னால் உடனே பாஸ்டர் அம்மா அவங்களும் வந்துடுவாங்க. அந்த வந்து ஆஸ்பத்திரியில் வந்து எனக்கு தொட்டு என்னை அப்படியே கைகள்லாம் முறுக்கேற அவங்க ஜபிக்கும் போது ஒரு மாதிரி ஆகும். ஆனால் அவங்க போயிடுவாங்க. அவ்வளவு என் குடும்பத்துக்காக ஆண்டவர் தந்த தகப்பன் அவங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு போதகர் எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக நன்றி, சபைக்கு தந்திருக்கிறதுக்காக நன்றி. உங்கள் எல்லாருக்குமே எல்லாரும் ஆண்டவருக்காக பாஸ்டருக்கு ஜெபம் பண்ணீங்க. அப்படிப்பட்ட ஒரு தாய் ஆவிக்குரிய தகப்பன் அவங்க. அப்படிப்பட்ட அவங்களுடைய அதனுடைய ஜபத்தினாலையும் அவங்களோட விசுவாசத்தினாலையும் அவங்க ஏற்றுக்கொண்ட அவங்களோட ஆசீர்வாத ஜபத்தினால தான் நான் அவருக்கு மாறினேன். அதுக்கு பிறகுங்க ஒரு நாள் அதே நேரத்தில் அந்த அந்த கட்டத்திலேயே காசு கேட்டாங்க, இல்லைன்ட்டாங்க. போய் ஒரு பைபிள் வாங்கிட்டு வந்தாங்க, எனக்கு தெரியாது. நைட்டில் ஒம்பது மணிக்கு மேலே வந்தாங்க, ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வெளில போயிட்டு வந்தேன், படிச்சுட்டு இருந்தாங்க. பார்த்தாங்க பைபிள் இருந்துச்சு. ஏம்மா காசு கொடுமான்னா நூறுரூபா தான் அப்போல்லாம். நூறுரூபா தான் எனக்கு பெரிய காசு எனக்கு. இல்லைங்க அப்படின்னா, இது என்னம்மா நான் பைபிள்னாங்க. எதுக்கு எவ்வளோம்மா? இது முந்நூறு நானூறுன்னு சொன்னாங்க, ஞாபகம் இல்லை. அப்படியே எடுத்தேங்க, அப்படியே எடுத்து வீசினா பாருங்க, மூணாவது காம்பவுண்டில் போய் விழுந்துச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடுமைக்காரனாக இருந்தேன். ஆனால் அந்த பைபிள் இன்னைக்கு என் உயிரினு மேலாக நான் நெஞ்சில் வச்சு தான் இருக்கேன், இரவு பகலாக நான் வச்சிருக்கிறேன். எந்த பைபிளை நான் தூக்கி எறிஞ்சேனோ அதே கையால் இதயம் கா இரவும் பகலுமாக அதை சுமந்து இருக்கிற பாக்கியத்தை ஏசப்பா எனக்கு தந்திருக்கிறாரு. அதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்போ அது மாதிரி அந்த குடி வெறியிலிருந்து மாறணுங்க. அப்படி குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆனது. ரெண்டாவது அந்த மகளுக்கு திருமண காரியம் நடந்துச்சு, எல்லாமே பாஸ்டர் வந்து தான் நிச்சயதார்த்தத்திலேருந்து கல்யாணத்துலேருந்து எல்லா காரியத்தையும் முடிச்சாங்க. மகள் குழந்தை பெற்றால் குழந்தைக்கு ஆண்டவர் பாஸ்டர் தான் இந்த எல்லா காரியம் செஞ்சு ஜோவேல் என்று பெயர் வச்சாங்க. சகல விதமாக என் குடும்பத்துக்கு அதிகமாக தேவன் எங்களுக்கு தந்திருக்கிற தகப்பனுக்கு இன்னும் நான் ஆண்டவரை சோதரிக்கிறேன். இன்னும் அவங்களை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இருந்து அநேகருக்கு என்னை போல சாட்சியாக நிறுத்தணும், உயிருள்ள சாட்சிகளை ஆண்டவர் ஏற்படுன்னு சொல்லி நான் ஜெப ஜெபிக்கிறேன். அதே நேரத்தில் அப்புறம் அதுலேருந்துங்க அப்புறம் வந்து இந்த திடீர்னு குடியை விட்டுட்டாங்க. குடியை விட்டுட்டேன். ஒரு எங்களுடைய மனைவியோடைய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு ஆசை. ஒன்று, நான் குடியிலேருந்து விடுபடணும். அவங்க இரவு பகலாக உழைச்சவங்க வந்து உழைச்சவங்க வந்து அமைதியாக ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும். மூணாவது, குழந்தையோட கொஞ்சி விளையாடணும்னு சொல்லி மூணு ஆசைப்பட்டாங்க. நான் குடியை நிறுத்தினேன் ஒன்று. ரெண்டாவது, அவங்கள ஓய்வு கொடுத்தவர் உடம்பு முடியாமல் போகிறதுனால மூணு வருஷம் அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு போட்டேன். நாலாவது, என்னுடைய மகளுடைய குழந்தையை பெற்ற பேர பிள்ளைய ரெண்டு வருஷம் வச்சு கொஞ்சம் நாங்கள் ஒரு எட்டு ஒம்பது மாதம் வச்சு கொஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த மூணு ஆசையும் என்னுடைய மனைவியை ஆசையை நிறைவேற்றினேன். நான் எப்படி தான் குடி குடிகாரனாக இருந்தாலும் எவ்வளோ ஏங்க போங்க குடி வா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க, அங்கெல்லாம் குடிக்காதீங்க. அப்படிப்பட்ட ஒரு மனைவிங்க. அப்படி எனக்கு அன்பான மனைவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலாம் தேதி ஜூலை மாதம் தான் இறந்தாங்க. அந்த இறப்புக்கும் வந்து ஒரு காரணம் என்னென்னா, அவங்க உடலில் அது ஏகப்பட்ட பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி நாலில் சாக வேண்டியவங்க ஒரு பதினெட்டு வருஷம் ஆண்டவர் ஜீவனை தந்து அவங்களை வந்ததுக்கு பெரிய ஆண்டவருக்கு நன்றி. ஆனால் அப்போவே மறிக்க வேண்டியவங்க ரெண்டாயிரத்தி நாலுலேயே சுனாமி வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த நாளில் இதே நாளில் அந்த நாள்லேயே அவங்க மறிக்க வேண்டியவங்க அவங்களை இது வரைக்கும் ஜீவன் தந்து ஆண்டவர் பாஸ்டர் அவருடைய ஜபத்தினாலையும் ஆண்டவருடைய கிருபையினாலையும் நாங்கள் ஜீ ஜீவனை தந்திருந்தாங்க. இப்போ போன வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மறிச்சாங்க. மறிச்சு போன இந்த வருஷம் இந்த வருஷம் அவங்களுடைய முதல் நினைவு நாளை கொண்டாடணும். பாஸ்டரு சாமி பாஸ்டர் எல்லாம் வந்திருந்தாங்க. ஆராதனை அடக்க அடக்க ஆராதனைக்கு வந்திருந்தாங்க ஊருக்கு. எல்லா காரியத்திலையும் எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்குமே அவங்க பாஸ்டர் கலந்துக்குவாங்க. அவங்களுக்கு நன்றி.
அதே நேரத்தில் இந்த முதலாவது ஆண்டு விழா நம்ம வந்து கிறிஸ்தவர்கள் செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் செய்யணும்னு ஆசை இருந்தது. ஆசை வரும்பொழுதுங்க அங்கே இருக்கிற பாஸ்டர் கேட்டாங்க. பாஸ்டருக்கு நேரம் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தாங்க, வர முடியலன்ட்டாங்க. சரி, அங்கே இருக்கிற பாஸ்டரை ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து அந்த முதல் அந்த நினைவு ஆற அந்த நினைவு நாளை கொண்டாடுறதுக்காக என்ன பண்ணேன், எனக்கு வந்து நினைவு நாளை கொண்டாடணும், சாப்பாடு செய்யணும், மற்றவங்களை கூப்பிடணுங்கிற எண்ணம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், கொண்டாடுறது ஒரு பக்கம் இருந்தாலும், என்னுடைய கிராமத்தில் யாருமே ரட்சிக்கப்பட்டவங்களே இல்லை. ஒரே ஒரு நபர் மட்டும் தவிர, பாண்டியன் தவிர யாருமே ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாம் இந்துக்களுங்க. எல்லாம் எங்கள் குடும்பத்தை சொந்தக்காரவங்க, அண்ணன் தம்பி எல்லாருமே, நாங்கள் ஆறு பேர் அண்ணன் தம்பி எல்லாருமே எல்லாம் இந்த உண்மையாக பயங்கரமான அவங்க ஆச்சாரமாக இருப்பாங்க. அந்த இடத்துல என் மனைவியுடைய ஆராதனை, அதாவது முதலாம் ஆண்டு நினைவு நாளை வச்சு அது ஒரு ஆராதனை நடத்தணும், அந்த பகுதிக்கு போகிறோம் சுவிசேஷம் அறிவிக்கணும், ஒரே சிந்தனையோடு எல்லா சபையிலும் கூப்பிட்டு வந்தேன், மக்களை கூப்பிட்டேன், நல்லா செலவு பண்ணேன், சாப்பாடு போட்டேன், ஒரு பெரிய ஒரு இசை கச்சேரி இதெல்லாம் வச்சு ஆராதனை ரெண்டு மணி நேரம் ஆராதனை நடந்துச்சுங்க அந்த எங்கள் சபையில், எங்கள் கிராமத்தில். அதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த எந்த தீ தீங்கு இல்லை, எந்த தீமையும் இல்லை, யாரும் எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, யாரும் செய்யலை. அவங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க, அந்த உணவை பரிமாறிக்கிட்டாங்க, சாப்பிட்டாங்க, சந்தோஷமாக பண்ணாங்க. மீண்டும் மீண்டும் எனக்கு ஒரே ஆசை, வருஷா வருஷமே கூட அந்த நினைவு நாள் ஒரு பக்கம் இருந்தாலும் சுவிசேஷம் அறிவிக்கணுங்கிறதோட எண்ணமாக இருந்தது. அது இருந்தது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஆராதனை தான். என் மகள் இப்போ குழந்தை பிறந்து அதே ஞாயிற்று, என் குடும்பத்தில் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான் விசேஷமாக நடக்கும். ஆண்டவருக்கு கிருபை ஸ்தோத்திரம். அப்புறம் வந்துங்க நான் வந்து அப்படியே மாறிட்டேங்க. அவங்கள ஆசை நிறைவேறினா அற்புதமாக நடந்து. எனக்கு வந்து நான் வீட்டில் காசு இல்லைன்னு வச்சுங்களேன், வீட்டில் உள்ள பொருளெல்லாம் கொண்டு விட்டுருங்க, மன்னிச்சிருங்க. வீட்டில் உள்ள பொருள், சம்சாரம் ஒரு கடனுக்காக ஒரு நகை அடவு வைப்பாங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் எப்படா டேட்டை பார்த்துட்டே இருப்பேன். மூணு மாதம் ஆயிடுச்சா உடனே கடைக்கு போவேன். அந்த நகை கடையை கொண்டு வந்து கடையில் கொடுத்து எவ்வளோ வட்டி போக மிச்ச காசு குடியாமல் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுப்பாங்க. வீட்டுக்கு சொல்ல மாட்டேன், மனைவி கிட்ட ஏமாத்திடுவேன். அவ்வளோ மோசமான குடி குடிக்காரன் நான், அப்படிப்பட்ட மோசமானவன். அந்த காசை வாங்கி நான் செலவு பண்ணி குடிப்பேன். எங்க நகை திருப்பலாமாங்க அம்மா தான் திருப்பலாமான்னு. அம்மா போனோம்மா இந்த மாதிரி சீட்டு சரியாக போச்சுமா, ஏ என்ன ஏலமாக போயிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப கடைக்காரர். அவ்வளோ பொய் பொய் நான் பொய் குடிக்காக நான் எந்த கீழ்மையில் கூட இறங்கிடுவேன் நான். அவ்வளோ அவ்வளோ கேவலமாக அவ்வளோ மோசமான குடிகாரனாக இருந்தேன். ஆண்டவர் என்னை தொட்டார், என்னை மாற்றினாங்க, என்னை அற்புதமாக நடத்தினாங்க. அநேகருக்கு என்னை பார்த்து என்னை பார்த்து என் குடும்பத்தில் என் கடைசி தம்பி ஒருத்தன், ஆறாவது தம்பி மக்கா குடிகாரனாக இருந்தான், இப்போ அவனும் மாறிட்டான். என்னை நம்ம திரு திருப்பூரில் ஸ்ரீநகரில் இருந்த ஒரு பத்து பேர் மேலே என்னை பார்த்து தெரிஞ்சிட்டாங்க. எப்படி மாறுனீங்க, கயிறு கட்டுனீங்களா, அந்த கோயில் போனீங்களா, இந்த கோயில் போனீங்க, ஒன்றும் கிடையாது, தேவன் தான், ஏசப்பா தான் அப்படின்னு சொல்லி அது ஒரு சுவிசேஷமாக நான் அறிவிச்சேங்க. அதே அது ஒரு சுவிசேஷமாக அறிவித்தேன். எதுவாக இருந்தாலும் உடல் மூச்சு காற்று எல்லாமே இயேசு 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 தாங்க இப்போதைக்கு என்னுடைய வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்குங்க. அது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதே நேரத்தில் அப்புறம் மற்ற நிறைய நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க. அப்புறம் அற்புதமாக நடந்தது தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த சாட்சியை வந்து நான் இன்னும் அதிகமாக இருக்குது, நேரம் போகாத காலத்தினால நான் குறிக்க சுருக்கமாக நான் சாட்சியை நிறுத்திக்கிட்டேங்க. இருந்தாலும் அந்த என்னை மாற்றி என்னை அற்புதமாக நடத்தி என்னை இரவும் பகலுமாக என்னை தேவனை துதிக்கிறது செய்த ஆண்டவருக்கு கோ கோடான ஸ்தோத்திரம். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் எங்கள் வந்து சம்சாரத்துக்கு வந்து முடியாமல் நேரத்தில் கடைசி நேரத்தில் சாக போகிற ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மூக்கில் டீப்புங்க, யூரின் டீப்பு போட்டிருந்தாங்க, படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அப்போது ஒரு சின்ன ஒரு பாட்டு சின்ன.
அப்போ வந்து நாங்கள் மூக்கில் போட்டுருந்தோம். சரி, நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்போம். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது மூணு மாதம் ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தோம். அப்போது வந்து பண்ணாங்க, கொஞ்சம் காசு நெருக்கடிங்க, ஏகப்பட்ட செலவு பண்ணேன். மூணு லட்ச ரூபா போல் செலவு பண்ணேன். ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் செலவு நிறைய, மாத்திரைலாம் வெளில தான் வாங்கணும். அப்போது அழுதுகிட்டே நான் இருந்தேங்க. காசு கிடைக்கல. உதவி செய்வன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்வன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்பவரும் நீர்தானையா, உதவி செய்பவரும் நீர்தானையா, உம்மை விட்டு எனக்கு யாரையா, உம்மை என்று எனக்கு. என்னை தேற்றிக்கோங்க, தேற்றிக்கோங்க. ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க எனக்கு. அப்படி ஒரு ஆண்டவர் என்னை பயன்படுத்தினாங்க. இதுவரையும் இருந்த மனைவி இறந்தாங்க, எங்கள் அம்மா இறந்தாங்க. ஒரு குடும்ப வாழ்க்கையில் வந்து ரெண்டு பேர் தாங்க முக்கியமானது. ஒன்று தாய், தாரம். இது ரெண்டுமே எனக்கு ஒரே வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே முடிஞ்சு போச்சுங்க. நான் இருக்கிறேங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் எப்படி இருந்தாலும் இப்படி பார்த்தாலும் ஆண்டவர் சமூக சமூகத்தில் சந்தோஷமாக இருக்கிறேன். மந்தையிலே ஆடுகள் இருந்தாலும் தொழுவத்தில் மாடுகள் இருந்தாலும் இல்லைனாலும் என்ன, ஆண்டவர் சமூகத்தில் சந்தோஷமாக இருக்கிறேன். அந்த சந்தோஷம் தான் இப்போ வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் எனக்கு அந்த ரசிக்கப்பட்டது பிறகு சில பாடல்கள்லாம் இந்த நான் செய்கிற பாவத்திற்கெல்லாம் ஒரு பாடல் எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளேயே, அதாவது என்னுடைய என்னோட சொந்த பாட்டாக நினச்சிக்கிறது அதுங்க. அந்த பாட்டெல்லாம் நான் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு வரி பாடுறேன். காலங்கள் கடந்து போனதே ஏசையா, உம்மை அறிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே, உம்மை புரிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. நினச்சிக்குவேன், நாற்பது வயசுல தான் ரசிக்கப்பட்டேன், நாற்பது வயசுக்கு மேலே தான் ரசிக்கப்பட்டேன். ஆனால் இந்த பிள்ளைங்களாம் பார்க்கும்போது ரொம்ப வாழ்த்துறேன், எனக்கு ஆசையாக இருக்குது. இந்த வயசுலேயும் நான் ரசிக்கப்பட்டேன், என்னுடைய வாழ்க்கை எங்கேயோ போயிருக்கோம், எப்படி எப்படி இருந்திருப்பேன். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு பாக்கியம். நீங்கள் எல்லாம் இந்த இந்த நேரத்தில் இந்த சின்ன குழந்தைங்கெல்லாம் இந்த ஆசை நீங்கள் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் சந்தோஷப்படுவேன். ஆனால் இந்த வயசுலேயே நம்ம ஆண்டவரை தெரிஞ்சிக்க முடியாமல் போயிட்டோமே. ஆனால் இப்போ போய் முதிர்ந்த வயதில் தெரிஞ்சிருக்கிறோமே, இருந்தாலும் ஆண்டவர் சோத்திரம், இந்த வயசுல எனக்கு கண்டுபிடிச்சிங்களே அப்படின்னு ஒரு நன்றி செலுத்துகிறேன். ஆமேன். காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உம்மை தெரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே, உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. பரலோகராஜனே பார்ப்போற்றும் தேவனே, பரலோகராஜனே பார்ப்போற்றும் தேவனே, இனிமேல் உம்மை விட மாட்டேன் என் ஏசையா, இனிமேல் உம்மை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உம்மை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே நான் செய்த பாவங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த பாவங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சமல்லவே. ஒப்பு கொடுத்தேன் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. ஒப்பு கொடுத்தேன் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. நீர் சிந்திய இரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர் பட்ட காயத்தினால் குணமாகினேன். நீர் சிந்திய இரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர் பட்ட காயத்தினால் குணமாகினேன். மன்னிக்கும் தேவனே, நீதி சொல்லும் ராஜனே, மன்னிக்கும் தேவனே, நீதி சொல்லும் ராஜனே, இனிமேல் உம்மை விட மாட்டேன் என் ஏசையா, இனிமேலும் உம்மை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உம்மை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உம்மை அறிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே, உம்மை புரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே.
கரங்களை தட்டிடலாம்.
ஜெபத்தை ஏற்றுக்கொண்டீரே, மனதினில் அமைதி தந்து வாழ வைத்தீரே. மன்றாடி ஜெபித்த என்னை ஏற்றுக்கொண்டீரே, மனதினில் அமைதி தந்து வாழ வைத்தீரே. பாலைவனத்தில் நீரூற்றினீர், சோலைவனமாய் வந்து வாசம் பண்ணினீர். பாலைவனத்தில் நீரூற்றினீர், சோலைவனமாய் வந்து வாசம் பண்ணினீர். தந்தையா என்னை வந்து தேற்றி விட்டீரே, சிந்தையெல்லாம் உன் நினைவாய் மாற்றி விட்டீரே. தந்தையா என்னை வந்து தேற்றி விட்டீரே, சிந்தையெல்லாம் உன் மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உம்மை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே. அன்பின் பரலோக தகப்பனே, அன்பின் பரலோக தகப்பனே, இந்த சாட்சியையும் பாடலையும் ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி அப்பா. நான் என்றென்றும் ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மோடு நான் இருக்க இதயத்திலே பலம் கொடுத்துங்க, ஆரோக்கியத்தை தந்து ஆசீர்வதிங்க, வயதை வாழ வயதாக மாற்றுங்க. இன்னும் அநேகருக்கு சாட்சியை நிறுத்த கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நல்ல பிதாவே, நன்றி.
அந்த கரங்களை நல்லா உற்சாகமாக தட்டி நல்ல ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். ஆமென். இதே போல அநேக சாட்சிகள் நம்ம சபையில் இருக்கிறார்கள். அவர்களை நாங்க மாற்ற முடியுமா? ஒரு மனிதனை நான் போய் மாறினா மாற முடியுமா? கர்த்தர் ஒரு மனிதனை மாற்றாவிட்டால் ஒரு நாளைக்கு மாற முடியாது. இருக்கிற எல்லாரும் இங்க இருக்கிற அநேகரை கர்த்தருடைய அவங்க எழுப்புனா அவருடைய சாட்சியெல்லாம் கேட்டால் நாள் பத்தாது. அவருடைய கண்ணீரை பாதையை கர்த்தர் நடத்தி இருந்ததை கேட்டால் நாள் பத்தாது. அப்ப இன்னைக்கு அவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்கொண்டீங்கன்னா பாருங்க, அவரை மாட்டினது அவங்க மனைவியினுடைய ஒரே ஒரு ஜெபம். முழங்கால் படிட்டு கர்த்தர்கிட்ட வேணுனாங்க. அப்ப நீங்க கூட்டத்துல வந்து ஜெபிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா நீங்க எப்ப தனிப்பட்ட முறையில ஏசப்பாட்ட போய் பேசுறீங்களோ அந்த ஜெபத்துல தான் வல்லமை ஜாஸ்தி. கூட்டமா இருக்க ஜெபத்துல ஒரு வல்லமை இருக்கு. ஆனா தனியா நீங்க எப்ப ஜெபம் பண்றீங்களோ அப்ப நெருக்கம் வந்துடும். நான் கூட்டத்தோட என் மனைவி கிட்ட பேசும்போது என்ன பேசுவேன்? வாங்க போங்க அப்படிம்பேன். அங்க தனியா போனா மீ, நான் எங்க ஒய்ஃபை கூப்பிடுறது மீன். மீனா நீ இல்லை. நிறைய பேர் நினச்சிக்காங்க, என்னங்க ஒய்ஃபை நீங்கிறீங்க, இப்போதான் கல்யாணமாகி ரெண்டு மாசம் ஆச்சுக்குள்ள நீங்க அவங்கள போய் நிறைய பேர் திட்டுறாங்க. இன்னும் உங்க வீட்டுக்காரனை போய் நீ நாங்கிற, நாங்க மீன் கூட்டுவோம். மீனா அம்மாவை தான் மம்மிங்கிறோம்ல, அதை நான் ஷார்ட் ஃபார்மாக மீன் கூப்பிட்டேன். நெஞ்சை தொட்டுட்டியடாங்கிறீங்களா? அப்படித்தான் இருக்கு கொஞ்ச நாளைக்கு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் மீன் கூப்பிடுவோம், அவங்கள என்ன மீன் கூப்பிடுவாங்க. இதை வந்து நான் இங்கே கூப்பிட முடியுமா? மீனா என்னடா இவர் புதுசாக சைனீஸ் பாஷைலாம் பேசுகிறாருன்னு நினச்சிக்குவீங்க, நினச்சிக்கலாம் நினச்சிக்க மாட்டீங்க. அப்போ பொதுவாக பேசுறது வேற. அப்போ அது மாதிரி ஜபங்கிறது பொதுவாக நம்ம ஜபிக்கிறது வேற. நீங்கள் சான்று சமூகத்தில் தனியாக போய் முழங்கால் படிட்டு எனக்கு இந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பாக அவங்க கணவரை மாற்றுவார். கண்டிப்பாக அவங்க சூழ்நிலை மாற்றா. எங்களால அல்ல ஊழியக்காரர், நான் எங்களுக்கு உங்களுக்காக நாங்கள் வேண்டுதலாம் செய்ய முடியும். ஆண்டவரே அவங்களுக்கு இறங்குங்க அப்படி தான் சொல்ல முடியும். ஆனால் எப்போ நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களோ கண்டிப்பாக வாழ்க்கை பாரு. எத்தனை நாட்கள் குடி வீட்டில் இருக்க பொருட்களை எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, விற்று. இங்கே பேசாதீங்க, உங்கள்கிட்ட தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு மூச்சு திணற பேசிகிட்டு இருக்கோம். அப்போ கேளுங்க, அவங்க பாருங்க, அவன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் விற்று அழித்து இருந்த மனிதனை கர்த்தரே தொட்டார். அது அவங்களுடைய மனைவியினுடைய ஜெபம், ஒவ்வொரு நாளும் அழுது அழுது ஜெபிச்ச அந்த ஜெபம் ஆண்டவர் சமூகத்தில் போய் மாட்டினது. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற விரும்புறார். அது நீங்கள் ஜெபிச்சா போதும், யாரும் மீடியேட்டர் தேவையில்லை, யாரும் மத்தியஸ்தர் தேவையில்லை, யாரும் உங்களை ரெஃபர் பண்ண தேவையில்லை. நீங்களே டைரெக்டாக அவர்கிட்ட பேசலாம். ஆமீன் சொல்லலாமா? இன்னொரு சாட்சியை கேட்குறீங்களா? நேராக செய்திக்குள்ளே போயிட்டு கடைசியாக இன்னொரு சாட்சியை நம்ம கேட்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பாடலை பாடலாம். அந்த பாடலை பாடி முடித்ததும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராகி போகலாம். எல்லாம் தெரிந்த பாடல், பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரேயா. இந்த பாடல் அருமையான ஒரு பாடலை உட்கார்ந்தவன் நம்ம நல்ல கரங்களை தட்டி சந்தோஷமா நம்ம பாடுவோம்.